இன்று விவேகானந்தர் சிகாகோ மாநாட்டிலே உரையாற்றிய நாள். சிகாகோ மாநாட்டிலே டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்கிற ஒற்றை வாக்கியம் உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் திரும்பி பார்க்க வைத்தது. காரணம் என்னவென்றால், விவேகானந்தருடைய ஆளுமை, அவருடைய பேச்சு, அவருடைய சகோதரத்துவத்தை பற்றி எடுத்துச் சொன்ன விதம் அனைவரையும் ஈர்த்தது. அது மட்டுமல்லாமல் விவேகானந்தரிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஆயிரக்கணக்கான விஷயங்கள். தன்னம்பிக்கையின் நாயகன் விவேகானந்தர். விவேகானந்தர் கண்ட 100 இளைஞர்கள் என்று தமிழகம் முழுக்க பெரும் தேடலில் 100 பேரை தேர்வு செய்து அதிலே ஒருவராக என்னையும் தேர்வு செய்தார்கள். விவேகானந்தருடைய கூற்றிலே என்னை மிகவும் கவர்ந்த வாக்கியம், ஒவ்வொரு நாளும் நான் உச்சரிக்கக்கூடிய வாக்கியம் என்னவென்றால், உலகுக்கே வழிகாட்ட நீங்கள் பிறந்திருக்கும் போது யார் வந்து வழிகாட்ட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆம், உலகத்திற்கே நாம் வழிகாட்ட பிறந்திருக்கிறோம். இவங்க உதவி செய்வாங்களா, அவங்க உதவி செய்வாங்களா, யாருக்காக நம்ம காத்திருக்க தேவையில்ல. நம்முடைய வழிகாட்டுதலில் நம்முடைய நாடு, நம்முடைய மக்கள், நம்முடைய அடுத்த தலைமுறையினர் அத்தனை பேரும் நம்முடைய வழிகாட்டுதலில் மிகப்பெரிய சாதனைகளை படைத்திட ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய தன்னம்பிக்கை தூதுவராக இருக்க வேண்டும் என்பதை விவேகானந்தரிடத்திலே நான் கற்றேன். இன்றும் எத்தனையோ தன்னம்பிக்கை பயிலரங்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் தாஜே கோகுலராஜ், 67 உலக சாதனைகள், கௌரவ டாக்டர் பட்டம், என்னுடைய வாகனம் முதற்கொண்டு என்னுடைய எழுதக்கூடிய அத்தனையிலுமே நான் குறிப்பிடக்கூடிய முதல் வாக்கியம் என்னவென்றால், தன்னம்பிக்கையே துணை. ஆம், இதை நான் கற்றுக்கொண்டேன். எவரிடத்தில் என்றால் சுவாமி விவேகானந்தரிடத்தில். ஆம், விவேகானந்தர் மிகச்சிறந்த ஒரு தன்னம்பிக்கை தத்துவ ஞானி. அவருடைய வழியில் நடப்போம், எண்ணற்ற சாதனைகளை குவிப்போம். உலக அரங்கிலே இந்தியர் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிப்போம். உலகிலேயே மிகச்சிறந்த மனிதராக இந்தியர் திகழ்வோம் என்பதிலே எந்த விதமான ஐய கருத்தும் இல்லை. ஆகவே இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். சுவாமி விவேகானந்தர் சொன்னது போல தன்னம்பிக்கையோடு, விடாமுயற்சியோடு இலக்குகளை நாம் தொட்டு சிகரம் அடைவோம். ஆயிரக்கணக்கான வெற்றிகளை குவித்து பாறையே வியந்து பார்க்க செய்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.